மல்லிகா அக்காவ தெரியுமா உங்களுக்கு? ஆக்சுவலா அவங்கள நான் மல்லிகா மேடம்னு தான் கூப்பிடணும். ஏன்னா எங்க ஆபீஸ்ல எனக்கு சீனியரா ஒர்க் பண்றாங்க. pudhumai pen புரட்சி பெண் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு உண்மையான வடிவமா என் மனசுல அவங்களதான் நினைக்கிறேன். பெண்களுக்கு உரிய சராசரி உயரம், சராசரி எடை, கொஞ்சம் கருப்புத்தான். ஆனா அது ஒரு குறையா தெரியாது. நெத்தியில எப்பவுமே கொஞ்சம் பெரிய குங்கும பொட்டு வச்சுக்கிட்டு சிரிச்ச முகமா இருப்பாங்க. ஆபீஸ்ல கொஞ்சம் டென்ஷன் அதிகம்தான். ஆனாலும் எதையும் கேஷுவலா ஹாண்டில் பண்ணுவாங்க. அவங்க கூட ஒர்க் பண்றதுனால அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டேன். ஒன்னு சொல்ல மறந்துட்டேனே, அவங்க ரொம்ப போல்டான லேடி. அவங்க பொம்பளங்கன்றதுனால யாராவது தரகுறைவா பேசுனா அவ்ளோதான். அப்படிதான் அன்னைக்கு எங்க ஆபீஸ் அக்கவுண்டன் ராஜி சார் ஏதோ சொல்லிட, பொம்பளைன்னா அவ்ளோ எளக்காரமா உங்களுக்குன்னு காச் மூச்சுன்னு சத்தம் போட ஆபீஸே அரண்டு போச்சி போங்க. வெளியிலையும் யாராவது அவங்க கிட்ட எக்குதப்பா பேசி மாட்டிக்கிட்டா அவ்ளோதான். ஸ்கூட்டியில அவங்க வந்து இறங்குறதும் நடக்கிற நடையும் ஆம்பளைங்களுக்கு சளைச்சவ இல்லைன்னு காட்டும். ஆனா நாம மரியாதையா நடந்துகிட்டா ரொம்ப மரியாதையா அன்பா பழகுவாங்க. என்ன முரளி சும்மா மேடம் மேடம்னிக்கிட்டு அக்கான்னு கூப்பிடுங்க போதும். அதிகாரத்தை விட்டுட்டு அன்பா பழகுவாங்க. லஞ்ச டைம்லையும் பொம்பளையின்னு தனியா போய் சாப்பிட மாட்டாங்க. எல்லார் கூடவும் சிரிச்சி பேசி சாப்பாட்ட பகிர்ந்துகிட்டு சாப்பிடுவாங்க. சில பேரு அவங்கள புரிஞ்சுக்குவாங்க, சில பேரு ஓரமா போய் அதுவும் ரகசியமா கிண்டல் பண்ணுவாங்க. சரி, அப்படிதான் இருப்பாங்க முரளி. எல்லா ஆம்பளங்களும் நல்லவங்களும் இல்ல, கெட்டவங்களும் இல்ல. நாமதான் நம்ம தன்மானத்தையும் தனித்தன்மையும் இழக்காம இருக்கணும். Best Tamil story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. உங்கள் ஆதரவை தாங்க. சரி முரளி, எப்ப கல்யாணம்? நான் வேணா பொண்ணு பாக்கட்டுமா? ஏன் அக்கா, நான் நிம்மதியா இருக்கிறது புடிக்கலையா உங்களுக்கு? என்னடா இப்படி சொல்லிட்டே? வீட்டுக்கு ஒரு பொம்பள வந்தாதான்டா நல்லது. எல்லா வேலையும் கவனிச்சிக்குவா, உன்னையும் கவனிச்சிக்குவா. இப்ப நோஞ்சானா இருக்குற நீ கல்யாணத்துக்கப்புறம் பாரேன் பொண்டாட்டி கையால சாப்புட்டு சாப்புட்டு குண்டாயிடுவ. அப்படியா? சரி, நம்ம வசந்த் சார் ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறமும் இளைச்சிட்டாரு. மனுஷன் வெணயம் புடிச்சவன்டா, அதான் அப்படி போறான். உண்மையிலே அவங்க ஒரு ஐடியல் லேடிதான். அவங்க செல்போன் நம்பரு எனக்கு மட்டும்தான் தெரியும். மத்தவங்களுக்கு ஆபீஸ் நம்பரு தான் கொடுப்பாங்க. அப்படிதான் அன்னைக்கு நைட்டு அவசரமான ஆபீஸ் விஷயமா முதல் முறையா அவங்களுக்கு போன் பண்ணினேன். அவங்க வீட்டுக்காரரு எடுத்துட்டாரு. யாரு முரளியா? இந்த நேரத்துக்கு என்ன போனு? ஆபீஸ்ல தான் அவ்ளோ நேரம் கூத்தடிக்கிறீங்க இல்ல? வீட்டுக்கு வந்தப்புறமும் என்னன்னு நான் சொல்ல வந்தத கூட கேட்காம கோபத்துல நீ யாரு, எதுக்கு போன் பண்றே?
இடியட்டுன்னு திட்டிட்டு போனை சரியா ஆ பண்ணல போலிருக்கு. என்னடி எவனோ முரளியாம் உங்கிட்ட பேசணும்னு போன் பண்றான். ஏன் உனக்கு பொம்பளைங்க யாரும் பிரெண்ட்ஸ் இல்லையா? இன்னொரு முறை போன் கீன்னு வந்தது அவ்ளோதான். வீட்டோட கிடக்க வேண்டியதுதான்னு திட்டுக்கள் தொடர்ந்து கொண்டிருந்தது. இதுவரைக்கும் யாருக்கும் போன் பண்ணினது இல்ல. முதல் முறையா இப்படி ஆனதால இனிமே இந்த பொம்பளைங்க சகவாசமே கூடாதுப்பா. சி இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு ரொம்ப வருத்தமா போச்சி. மறுநாள் அதே போல்டுன்சோட மல்லிகா அக்கா, சாரி என்ன அக்கா வேண்டி கிடக்கு மல்லிகா மேடம் ஆபீஸ்க்கு வந்தாங்க. சீனியருங்கிற மரியாதைக்காக மட்டுமே வணக்கம் வச்சிட்டு பேசாம என் வேலைய பார்க்க ஆரம்பிச்சேன். லஞ்ச் டைம்லையும் தனியா போய் உட்கார்ந்து சாப்பிட்டு வந்து வேலைய பார்க்க ஆரம்பிச்சேன். ஈவினிங் வேலை முடியிற வரைக்கும் முகம் கொடுத்து பேசல. ஆபீஸ் முடிஞ்சே எல்லாரும் கிளம்பிட்டாங்க. முரளி முரளி சார் என்ன முரளி சார் கூப்பிடுறத கேட்காம திரும்பி கூட பார்க்காம போறீங்க. சீனியர் என்றாலும் வலிய வந்து பேச்சு கொடுத்தாள். என்ன முரளி என் மேல கோபமா? காலையில இருந்து பேசவே இல்லை. லஞ்சுக்கு கூட தனியா போயிட்டு வந்த மேடம் உங்களுக்கு ஒரு கும்பிடு போதும், உங்க வீட்டுக்காரர் அசிங்கப்படுத்தனது. ஓகோ, இதான் உன் கோபத்துக்கு காரணமா? என்னடா இவ ஆபீஸ்லயும் வெளியிலையும் இவ்ளோ போல்ட்டா இருக்கா, வீட்டுல இந்த நிலைமையான்னு நினைக்கிறியா? அது அப்படிதான். என்ன பண்றது முரளி, பொம்பளைங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி வேஷம் போடத்தான் வேண்டி இருக்கு. என்னதான் படிச்சாலும் என்னதான் வேலை செஞ்சாலும் பொம்பளைங்க பொழப்பும் சுதந்திரமும் இப்படிதான் இருக்கு. நாங்க எவ்ளோதான் வெளியில சிறகடிச்சி பறந்தாலும் எங்க கால்கள் சங்கிலியால் பிணைச்சிதான் இருக்கு. ஒரு முனை எங்க கால்லையும் மறுமுனை ஆம்பளைங்க கையிலையும் தான் இருக்கு. இந்த காலத்தலையும் பொம்பளைங்கள் வேலைக்கு அனுப்புனாலும் அது ஆண்களோட வருமானத்துக்காக மட்டும்தான். மத்தபடி பொம்பள பொழப்பு ஹைதர் கால பழசாதான் இருக்கு. அவளோ ஏன் நாங்களும்தான் வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம். ஆனாலும் வீட்டுல சமைக்கிறது, துணி துவைக்கிறது, வீட்டை கவனிக்கிறது, குழந்தைகள் கவனிக்கிறது எல்லாத்தையும் நாங்க தான் செய்யணும். அதுக்கப்புறம் தான் ஆபீஸ். எல்லாம் கொஞ்ச கொஞ்சமா மாறும்னு நினைக்கிறோம். சில பொம்பளைங்க ஆம்பளைங்க நினைக்கிற மாதிரி கிடைக்கிற சுதந்திரத்தை தப்பா பயன்படுத்துறாங்க, தப்பானவங்களா இருக்குறாங்க. அதுக்காக எல்லாரையும் அப்படி நினைக்கிறது தப்பு. வீட்டுலயே இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் கெட்டவங்களும் இல்ல. இதை எப்பதான் சமுதாயம் புரிஞ்சிக்குமோ? வீட்டுல இருக்கிற மாதிரி வெளியிலையும் இருக்க முடியாது. அன்பா நட்பா தைரியமா இருக்கத்தான் வேண்டி இருக்கு. அதுக்காக ரெட்ட வேஷம் போடல. இடத்துக்கும் சூழ்நிலைக்கும் எத்த மாதிரி நடந்துதான் ஆகணும். உண்மைய சொல்ல போனா பொம்பளைங்க சுதந்திர அடிமையாதான் இருக்கிறோம். சுதந்திரமா புதுமைக்கும் முழுசா மாற முடியாம பழமையிலேயே மூழ்கி அழிஞ்சே போகாம திரிசங்கு சொர்க்கமாதான் இருக்கு எங்க பொழப்பு. சரி எம்பாடு உனக்கு எதுக்கு? என்னால உனக்கு கஷ்டமாயிடுச்சின்னா என்னை மன்னிச்சிடு.
மேடம் மேடம் நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கிறீங்க? பரவாயில்ல விடுங்க. பாத்தியா, அப்பவும் மேடம்னு தான் சொல்றே. சாரி மல்லிகா அக்கா. சரி சரி வா, காபி சாப்பிட்டு கிளம்புவோம். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.